எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நியூ டெல்லியில் வந்து ஒரு இன் இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதை பற்றி சொல்லலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ டெல்லியில் வந்து என்ன இருக்குன்னா, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பில்டிங் வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு. நியூ நார்த்து டெல்லியை வந்து முஸ்தபாபாத் அப்படிங்கிற இடத்துல. இதில் வந்து நாலு பேர் வந்து இறந்தே போயிட்டாங்க. சாட்டர்டே வந்து ஒரு ஏர்லி மார்னிங், அதை two thirty three o'clock அந்த டைமில் வந்து இது இடிஞ்சு விழுந்திருக்கு. அதாவது அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பதினாலு பேர் வந்து காப்பா ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. இனி வந்து நிறைய பேர் ஏதாவது வந்து டெப்ரீஸ்குள்ளே வந்து, அதாவது அந்த இடுக்குகள்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கல் அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதில் இருக்கலாம்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. டெல்லி போலீஸ் வந்து என்ன லோக்கல் அத்தாரிட்டிஸு, அப்புறம் வந்து ரெஸ்கியூ டீம்ஸு, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெஸ்கியூ ஆப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது கொலாப்ஸ் எதனால் ஆயிருக்கு அப்படின்னா வந்து டஸ்ட்டு ஸ்டார்ம், அப்புறம் வந்து இந்த ஹெவி ரெயின் வந்திருக்கு ஃப்ரைடே ராத்திரி. அது வந்து இதை ட்ரிகர் பண்ணி விட்ருக்கு இந்த கொலாப்ஸை. இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறனால வந்து அது கிள வெ நல்லா காஞ்சாதான் இறுக்கி பிடிச்சிக்கும். அது அது வந்து அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் வந்து அது இப்போ தான் கட்டியிருக்காங்கங்கும் போது சடனாக மழை வந்து ஃபுல்லாக அடித்து எல்லாம் விழுந்திருக்கு. அப்படி அதாவது இது வந்து என்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னா, டிசிபி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபோன் கால் ஏதோ வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து சிக்ஸ்த்து ஃப்ளோரில் வந்து இருக்கிற அந்த வால் வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகி எல்லாம் வந்து கீழே விழுந்திருக்கு. அதாவது வந்து அந்த மழையினால். அதில் வந்து இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க, ரெண்டு பேர் இன்ஜூரி ஆயிருக்காங்கன்னு வந்து இந்த டிசிபி சொல்லியிருக்காரு. பட் ஆனால் வந்து அவங்க இப்போ ஆரம்பத்தில் வந்து நாலு பேர்னு போட்டிருக்காங்க. இனி கிளாரிட்டி இல்லை. இன்ஜுரிஸ் ஆனவங்களாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸில் போட்டிருந்தது. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணும்போதெல்லாம் கூட வந்து ப்ராப்பராக அந்த ரேஷியோ கரெக்டாக மண், சிமெண்ட்டு, கல் இதெல்லாம் கரெக்டாக ரேஷியோ இல்லாமல் இருந்ததுன்னா கூட வந்து அது சரியாக நிற்காது. அது பேந்து பேந்து வந்துடும், இடிஞ்சு விழுந்துடும். இதில் வேறு ம அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வந்து நல்ல வெயில் அடிக்குது அப்படின்னா அது காஞ்சி க்ரிப்பாக ஒன்றோட ஒன்று இறுக்கி பிடிச்சிக்கும் ரேஷியோஸ் கரெக்டாக இருக்கும்போது. சப்போஸ் அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது தண்ணியெலாம் பட்டதுன்னா டக்குன்னு அப்படியே இடிஞ்சு விழுந்துடும் அது. இப்போ இன்ஜுரி ஆனவங்கெல்லாம் வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வரணும்னு சொல்லிக்கிறேங்க நான். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணும்போது நம்ம வந்து வெயில் இருக்கும்போது கொஞ்சம் கட்டிடுறது நல்லது. மழையெல்லாம் இருக்கும்போது நம்ம கட்டுறோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டே அலர்ட்டாகவே இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி விழும் அப்படிங்கிறதும் தெரியாது நம்மளுக்கு. அந்த ரேஷியோஸ் வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் வந்து அது நல்லா நிற்கும். அந்த பில்டிங் ஃபார் எவராக ஃபவுண்டேஷனும் சரியாக இருக்கணும், அந்த மிக்ஸ்சரும் வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த வீ அந்த கட்டடமே வந்து நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க. Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.